அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு sani vakram பெயர்ச்சி இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலை அடைய போகிறாருங்க. இந்த வக்ர காலம் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாள், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சனி வக்ர நிலையில் தான் இருப்பாருங்க. சனிங்கிறது நீதிமான் இல்லைங்களா? ஒருத்தருடைய ஆயுள் காரகன் இல்லையா? கர்ம காரகன் இல்லையா? அப்போ சனி எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமானவர். பத்தாவது குறைக்கு உங்களுக்கு அஷ்டமத்து சனி வேற நடந்துட்டு இருக்குது. இந்த காலத்தில் சனி பகவான் வக்ர நிலை அடைய போகிறாரு. அப்போது இதை பற்றி கொஞ்சம் பரிசீலனை பண்ணுறது நல்லது தானே. ஏன்னா கடுமையான கஷ்டங்களையும் பயங்கரமான மன வேதனைகளையும் அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ர பெயர்ச்சி எப்பேற்பட்ட ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதன் முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்க எளிமையாக இருக்கும். சிம்மத்தில் பிறந்தவங்க சிங்கம், கவலையும் பட மாட்டீங்க, அடுத்தவங்களை பார்த்து பயந்துக்கவும் மாட்டீங்க. மனசுக்கு என்ன படுதோ அதை கரெக்டாக செய்வீங்க. ஆனால் உங்கள் மனசில் தப்பான எண்ணங்கள் வரவே வராது. நேர்மைக்கு பேர் போனவங்க, உண்மை பேசக்கூடியவங்க, குறிப்பாக சொல்ல போனோம்னா அரசாளக்கூடிய அதிகார பலத்தோடு இருக்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரர். எந்த ஊரில் போனாலும் சரி, அந்த ஊர் நீங்கள் தனியாக இருந்து சாதிக்கக்கூடியவங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா உங்களை பார்த்து எப்படி வாழணும்னு மற்றவங்க கற்றுக்குவாங்க, அடுத்தவங்களை பார்த்து கற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்ககிட்ட வீரமும் இருக்கும், மன தைரியமும் இருக்கும், போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு பலமும் இருக்கும். ஆனால் சிம்மராசிக்காரர் சூரிய பகவானுடைய அம்சத்தில் பிறந்ததுனால இயற்கையாகவே உங்களுடைய வேகம், துணிவு எல்லாம் இருந்தாலும் இந்த ஒரு மூணு வருஷ காலம் எவ்வளோ கஷ்டங்கள் படக்கூடாதோ அது எல்லாமே பட்டுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா ராஜ வாழ்க்கை நான் வாழ்ந்தேங்க, எப்பேற்பட்ட ஒரு அளவுக்கு என் அளவுக்கு நான் நல்லா இருந்தேன், எனக்கு வந்து அடுத்த கேள்வி கேட்குற அளவுக்கு நான் நடந்துக்கல. ஆனால் அப்பேற்பட்ட எனக்கு சிம்மராசிக்காரர் தான் சொல்கிறேன், உங்களுக்கு இப்போ பார்த்தோம்னா அதாவது நம்மளுடைய தலைகீழாக நம்மளுடைய வாழ்க்கை மாறின மாதிரி தெரியுது.
இருந்த வேலையில் பிரச்சனை வந்துருச்சு, வேலை இழப்புகள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு இடம் இல்லை, ரெண்டு இடம், மூணு இடம் மாறி மாறி போயிருப்பீங்க. எங்கே போனாலும் நிரந்தரமான வேலை இல்லை. கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இன்னொன்று பார்த்தோம்னா குடும்பத்துக்காக நீங்கள் போராடி கஷ்டப்பட்டிருப்பீங்க. பெற்ற பிள்ளைகள்கிட்டையும் நல்ல பேர் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதே மாதிரி அதாவது மனைவியும் கணவனுக்குள்ள இன்றைக்கி என்னென்னா சிறு சிறு வேறுபாடுகள், ஒரு டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணக்கூடிய அளவுக்கு, அப்படின்னா அதாவது ஒருத்தர் ஒருத்தர் விலகி போகக்கூடிய அளவுக்கு, எல்லாம் பக்கத்தில் தான் இருப்பீங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்கள் இவங்க நம்ம குடும்பத்துக்குன்னு எவ்வளோ பாடுபட்டாலும் அது வந்து என்னென்னா ஏன்னோ யாருக்காக பாடுபட்ட மாதிரி, சுயநலமாக நீங்கள் வாழ்ந்த மாதிரி, உங்களுடைய உண்மையான அன்பு என்னங்கிறத மற்றவங்க உணர்ந்துக்க மாட்டாங்க. இந்த சமீப காலமாக சிம்மராசிக்காரர் அதுதான் நடந்துகிட்ருக்கு, புரியுங்களா? சிலரில் பார்த்தோம்னா இடமாற்றம், தாவு மாற்றம், இங்கே போகிறது அங்கே போகிறது, அதை செய்கிறது இதை செய்கிறது எல்லாம் பார்த்தோம்னா ஒரு எப்படி காலில் சக்கரம் கட்டின மாதிரி ஒரு இடத்துல நிரந்தரமாக உட்காரக்கூட முடியாத ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சிம்மராசிக்காரர் சந்திச்சிட்ருக்கிறீங்க. இதில் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம்னா கடனே வாங்க மாட்டீங்க. சிம்மராசிக்காரனா அடுத்து உங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடியவங்க. ஏன்னா நீங்கள் அக்னி தத்துவ ராசி, அதாவது ஒரு தீபம் மாதிரி, ஒரு வெளிச்சம், தீபத்தின் வெளிச்சம் சுற்றி வரும். அப்போது நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் சமீப காலமாக பார்த்தா கடன் வாங்காத நண்பர், நான் கடன் வாங்கினேன், இன்றைக்கி பார்த்தா வாங்கின கடன் நாளுக்கு நாள் அதிகரித்து இப்போது தகுதிக்கு மீறி போயிருச்சு. ஏன்னா யாரும் கேள்வி கேட்குற அளவுக்கு நடந்துட்டு கிடை கிடையாது. ஆனால் இந்த கடன் பிரச்சனைலேருந்து மீண்டும் வந்துட்டால் போதுங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு பயத்தை கொடுக்குதுங்க. எது தொட்டாலும் சரி வர மாட்டேங்குது. யாருக்கிட்ட அன்பை பழகி பேசி ரொம்ப நாள் ஒரு நட்பில் இருந்தோமோ அந்த இடத்துல சங்கடங்கள் வருது. எது பேசினாலும் மன விரோதங்கள் ஏற்படுதுங்க. இதுதான் அப்படின்னா உறவுக்காரர் எல்லாமே நம்மளுடைய அரவணைப்பில் வாழ்ந்தவங்க, அவங்க நினச்சி பார்க்க வேண்டியதில்லை, எனக்கு கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே எதிரி பார்த்த மாதிரி பார்க்குறாங்க. இதெல்லாம் என்னன்னே தெரியலைங்க, எல்லாம் வித்தியாசமாக போயிட்டு இருக்குதுங்க. என்ன இதெல்லாம் எப்போங்க மாறும் அப்படின்னு எதிர்பார்க்குற பாருங்களா சிம்மராசிக்காரர். அதுதாங்க இந்த வக்ர காலத்தில் இதுக்கெல்லாம் ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியது. ஏன்னா எட்டாம் இடத்தில் சனி இருந்தால் மந்த நிலை, உடம்பு ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி, அதாவது கை கால் வலி, மூட்டு வலி. காலையில் பார்த்தோம்னா நைட்டெல்லாம் தூக்கம் வராது, சிந்திச்சுட்டே இருப்பீங்க. விடிகாலையில் தூக்கம் வரும், காலையில் எந்திரிக்க முடியாது. எந்திரிச்சா ஒரு இடத்துக்கு போனால் அந்த வேலை முடியாது, கஷ்டப்பட்டு போகிற மாதிரி இருக்கும்.
இஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு எதுவுமே நமக்கு அமைய மாட்டேங்குது. இந்த சூழ்நிலையை மாற்றக்கூடியதான் இந்த வக்ர காலம். அப்போ இந்த காலத்தில் ஒரு வேலைக்கு ஒரு இன்டர்வியூ எழுதுனா, ஏற்கனவே நான் எழுதுனேன், பார்த்தோம்னா ஒரு மார்க்கில் போயிடுச்சு, ரெண்டு மார்க்கில் போச்சு, ரெண்டு ரவுண்டு ஓகே ஆயிடுச்சு, மூணாவது ரவுண்டு ஓகே ஆயிடுச்சு, நாலாவது ரவுண்டு ஃபெயிலர் ஆயிடுச்சு, வேலை கிடைக்கல. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவி மாணவியர்களுக்கு எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கிறது, எதிர்பார்த்த படிப்பு படிக்கிறது, இதெல்லாமே வருமா வருமானு பயத்தில் இருக்கிற பார்த்தீங்களா, சக்ஸஸ் ஆகும், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். படிப்பில் மந்தமாக இருந்த நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க என் பையன், ஆனால் பார்த்தா இப்போ பார்த்தா நல்லா படிக்க மாட்டேங்கிறா, கஷ்டமாக இருக்குது. பெற்றவங்களுக்கு என்ன, அவங்களுடைய எதிர் குழந்தைங்களுடைய எதிர்காலம் தானே. சிம்மராசிக்காரருக்கு இதே ஒரு வேதனை, அவங்கள சரியாக என்னால் கவனிக்க முடியல, சொன்னால் சொற்பேச்சு இப்போ கேட்க மாட்டேங்கிறாங்க, மன அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இது எல்லாமே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமும் நேரமும் இந்த சனி பகவான் வக்ர நிலை. அப்போது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அதாவது முயற்சிகள் சரியான ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் தான் அப்படி ஏணி மாதிரி எல்லாரையும் தூக்கி ஏற்றி விட்டுருவீங்க நல்லா. காரணம் என்னென்னா, எனக்கு பதவி பட்டம் அதெல்லாம் தேவையில்லை, நான் நேர்மையாக இருந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறதெல்லாம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி பாடுபட்டுகிட்டே இருந்திருப்பீங்க. உங்களால் ரொம்ப உயரத்தில் உட்கார்ந்துருப்பாங்க சிலர். ஆனால் உங்களுக்கு ஒரு புரோஜனம் இல்லாமல் போயிட்டுருக்கும். நமக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் மற்றவங்க தட்டி பறிச்ச மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நமக்கு என்ன இப்படி இருக்குதே, என்னதான் இருந்தாலும் உழைப்புக்கு ஒரு மதிப்பு வேணும் இல்லையா? சிம்மராசிக்காரர் நம்ம இழந்துட்டு இருக்கிறோமே, ஆனால் அந்த வாய்ப்புகள் வருமா அப்படிங்கிறவங்க இங்கே எதிர்பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த சமயத்தில் அரசியலில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். அதே சமயத்தில் அதனால் ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், பட்டம், பதவின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சிம்மராசிக்காரருக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதாவது சனி பகவான் கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், பழமொழி போகிற மாதிரி. அதாவது எட்டாம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம், அதே மாதிரி ஆயுளை கொடுக்கக்கூடிய இடம், அதே மாதிரி அயல்நாடு பயணத்தை கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல அஷ்டம சனியாக இருந்து சனி ரெண்டாம் பார்வையாக மன்னிக்கணும், அதாவது ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பஸ்தானத்தில் சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வுகள் உண்டாகும், மாற்றமே கிடையாது. விவசாயம் சம்பந்தப்பட்ட விவசாயிகளாக இருந்தாலும் சரி, விவசாய பொருட்களை விற்பனை பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, கன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது பில்டிங் கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் இருந்த தொழில் கைவிட்டு போயிருச்சு, அதாவது போட்ட முதலீடு எடுக்க முடியல, ரொம்பவும் வந்து வெள்ளாமை வரும்போது நல்லா வருது, கடைசியில் பார்த்தோம்னா வளர்ச்சி ஆகும்போது பார்த்தோம்னா அது அப்படியே கருகி போயிடுது. ஆரம்பம் நல்லா இருக்குது, முடிவு சரியில்லை. வியாபாரம் தொடக்கம் நல்லா இருக்குது, போக போக பார்த்தா வியாபாரம் டவுன் ஆகி போச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். இறைவன் வழிபாட்டை பண்ணுங்கள். சனிக்கிழமை நாளில் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த சனி வக்ரகாலம் அற்புதமாக இருக்கும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும், அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து. சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சார அடிப்படையில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கணும். ஏன்னா சனி நம்மளுடைய ஜாதகத்தில் எந்த நிலைப்பாட்டில் இருக்குது ஒன்று, ரெண்டாவது பார்த்தோம்னா என்ன தசாபுத்தி நடக்குது ரெண்டு, மூணாவது நம்மளுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறது. இதை பொறுத்து தாங்க பலன்கள் கொஞ்சம் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருப்பதனால உங்களுடைய ஜாதகம் நம்மகிட்ட பார்க்க பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி date of birth, time, place இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய பலன்களை பொறுமையான நேரத்தில் அருமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தை எது செய்யலாம், எது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கன்னு முடிவெடுத்து செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக அமையும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.